ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எறா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறேன். ஆல்ரெடி நீங்கள் நிறையா வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இவ்வளோ போடணும் இவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய தக்காளி சொல்லியிருப்பாங்க. பட் என்னோடய ஸ்டைலில் இந்த ஆளாக்கு வச்சு தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த ஆளாக்கில் தான் நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இந்த ஆளாக்குக்கு பார்த்தீங்கன்னா 4 பேர் சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் 3 பேர் சாப்பிட்லாம். 4 இல்லை 3 பேர் சாப்பிட்லாம். இந்த ஆளாக்கு வச்சு நான் இந்த ஆளாக்குக்கு இப்போ நான் அரிசி எடுத்தேன்னா அதுக்கு நான் எவ்வளோ வெங்காய தக்காளி எடுப்பேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு நான் வெங்காயம் தக்காளி எவ்வளோ எடுத்திருக்கேன்னா, நான் வந்து 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கனால 2 வெங்காயம். இது சின்ன வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா 3 வெங்காயம் 3 தக்காளி அப்படி எடுத்துக்கோங்க. இந்த ஆளாக்குக்கு வந்து 3 சின்ன வெங்காயம் 3 சின்ன தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி தான் எடுத்திருக்கேன். புதினா கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடியெல்லாம் கிடையாது, ஒரு கைப்பிடிக்கு பாதி வரும் அது. அந்த மாதிரி புதினா கொத்தமல்லி இதில் பாதி அதில் பாதி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து 2 போதும், ஏன்னா நான் மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவோம். இது பிரியாணி செய்யறதுக்கு ஒரு 2 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம செய்கிறது எறா பிரியாணி, எறால வந்து ஆயில் வந்து வராது. இதுவே ஏதாவது கறி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து அதுலேருந்தே வந்து எண்ணெய் விடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எறாலேருந்து அப்படி எந்த கொழுப்பும் கிடையாது. அதனால் வந்து அதில் வந்து தண்ணி வராது. ஸோ பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் வந்து மாறணும். நல்லா அது கோல்டன் கலராக ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா பிரியாணி செய்யும்போது ஃபஸ்ட்டு புதினா சேர்த்துக்கோங்க. சாரி, கொத்தமல்லி சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போடுவாங்க. ஆனால் நான் இஞ்சி பூண்டு போட மாட்டேன். நான் கொத்தமல்லி போட்டு அதை நல்லா வதக்கிப்பேன். கொத்தமல்லி போட்டுட்டு அதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே பண்ணும்போது அடுப்பு வந்து மீடியமாக இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அப்புறம் வந்து வெங்காயம் ரொம்பவே கருகிரும். மீடியமாக வச்சு எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கோங்க. கொத்தமல்லிலாம் போகிறதுக்கு முன்னாடி வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வந்து கலர் மாறி இருக்கணும். கலர் மாறினதுக்கப்புறம் தான் நீங்கள் கொத்தமல்லி போடணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புதினாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் புதினாவும் அதில் சேர்த்துக்கிட்டேன். புதினாவும் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமாகவே இருக்கட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் வந்து கலர் வந்து கொஞ்சம் நல்லா மாறிடும். இதுதான் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து 2.5 டீஸ்பூன் நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அதுக்கு 2.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டும் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை ஸ்மெல் நல்லா போகணும். அதையும் நல்லா வந்து அந்த மீடியமாக வச்சு நல்லா அந்த இதோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் நல்லா போகணும். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போகாமையே நீங்கள் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வதக்கிட்டீங்க அப்படின்னா பிரியாணியில் வந்து இஞ்சி பூண்டு ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு வந்து நல்லா உள்ள போட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போவே அந்த நல்லா ஃப்ளேவர் ஸ்மெல் நல்லா வருது. அந்த புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டு போட்டது நல்லா ஸ்மெல் வருது. ஸோ இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் பச்சை மிளகுமே ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து எல்லாருமே வந்து பிரியாணிலே தயிர் தான் ஆட் பண்ணுவாங்க. நானும் தயிர் தான் சேர்ப்பேன். நல்லா தக்காளி கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் நான் வந்து தயிர் ஆட் பண்ணிப்பேன். ஆனால் இப்போ தயிர் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் இப்போ தயிர் சேர்த்துக்கல. உங்கள்கிட்ட தயிர் இருந்துச்சுன்னா நீங்கள் தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருந்துச்சுன்னா தயிர் ரொம்பலாம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. தயிர் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு தான். டேஸ்ட்டு மீன்ஸ் பிரியாணினாலே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக தான் அது. அதுக்கப்புறம் நம்ம போடுற கறிலாம் பார்த்திங்கன்னா அதுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்கு நம்ம தயிர் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் உப்பு வந்து எதுக்கு சேர்த்துருக்கேன்னா, நான் பிரியாணிக்கு மொத்தமாகவே இந்த உப்பு வந்து இப்போ நான் சேர்க்கலை. ஜஸ்ட் அந்த தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக தான் நான் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு நான் எவ்வளோ சேர்த்துருப்பேன் அப்படின்னா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருப்பேன். அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இது வதக்கிறதுல வந்து இது நல்லா ஒரு கிரேவி மாதிரி வரணும். அப்போ தான் நம்ம வந்து ப்ரான்லாம் போட்டு செய்யும் போது அது வந்து நல்லா கிரேவி பார்க்கவும் நல்லாயிருக்கும். நல்லா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் என்னென்ன மசாலா சேர்க்கணும், நான் மசாலாலாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். ரெண்டே ரெண்டு மசாலா தான். ஃபஸ்ட்டு வந்து நான் தேவைக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ காட்டின ஸ்பூனுக்கு வந்து நான் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ நான் அந்த ஆளாக்குக்கு தான் நான் வந்து என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த ஆளாக்குக்கு நான் இவ்வளோ தான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த ஆளாக்குக்கு பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ நான் காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு 3 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கணும். உங்களுக்கு பிரியாணி மசாலா பிடிக்காது வேண்டான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் சேர்த்துருக்கிறது என்ன சேர்த்தேன்னா மிளகாய் தூளும் பிரியாணி மசாலாவும் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போவே பாருங்கள் நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கூட நீங்கள் உப்பு கூட செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு காரம் எதாவது கம்மியாக இருந்தாலும் நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. பிரியாணிக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு கிரேவி மாதிரி இருக்கணும். அந்த வெங்காயம் தக்காளிலாம் முழுசு முழுசாக தெரிஞ்சால் அந்த அளவுக்கு பிரியாணி பார்க்கவும் நல்லா இருக்காது. நான் இப்படி தான் செய்வேன்.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து நான் இப்போ கழுவி வச்சுருக்க எறாவை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 1/2 கிலோ எறாவை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நான் மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை எறாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். எறாவை சேர்த்துக்கோங்க. எறாவை சேர்த்ததுக்கப்புறமா இந்த கிரேவியோட அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கிரேவியோட அந்த எறா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். அந்த கிரேவி பாருங்கள், கிரேவியோடு அந்த எறாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது தண்ணியெலாம் இப்போ ஊற்ற போகிறது கிடையாது. இப்போ வந்து எல்லோரும் கறி போட்டோன்னா உடனே தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்கும் போது உடனே அரிசியை போட்டுருவாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட் நான் எறா போட்டுட்டு நான் வந்து அதை நல்லா வதக்கி விட்டுருவேன். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா பிரிஞ்சதுக்கப்புறமா நல்லா அதை வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லாவே வதக்கி விடுங்க. அந்த எறாவோட சாறு எல்லாமே அந்த கிரேவியில் அப்படியே இறங்கும். ஸோ பிரியாணியும் நம்ம செய்யும் போது அந்த பிரியாணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எறா போட்ட உடனே தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த டைமில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு மூடி போட்டு அதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க. மீடியம் கிடையாது, சிம்மில் வச்சு விட்ருங்க. இப்போ பாருங்கள், நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கிரேவி, நல்லா கிரேவியாக இருக்குது. அந்த எறா அது நல்லா அந்த கிரேவியோட நல்லா கோட்டாயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணுவேன் நான். பண்ணுறதுனா இப்படி தான் பண்ணுவேன். உடனே தண்ணி ஊற்ற மாட்டேன். நான் அந்த கறியை போட்டுட்டு அதில் வந்து நான் கறியை போட்டு நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிடுவேன். இப்போ இந்த ஆளாக்குக்கு வந்து நான் தண்ணி சொல்லிக்கிறேன். இந்த ஆளாக்குக்கு வந்து நான் வந்து 1.75 எடுப்பேன். இந்த ஆளாக்குக்கு 3-4 பேர் சாப்பிட்லாம். சில பேர் வந்து ஒரு ஆளுக்கு 1.5 சொல்லுவாங்க. நான் 1.5 எடுத்தது கிடையாது. இது வரைக்கும் நான் வந்து 1.75 தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் 1 ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் அதுக்கு எடுத்து நான் முக்காவும் ஊற்றிட்டேன். இது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து அந்த ஒரு ஆளாக்குக்கு பார்த்தீங்கன்னா நான் 1.75 எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ஆளாக்குக்கு தான் நான் அரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன். அரிசி வந்து நான் எப்போ ஊற வச்சேன் அப்படின்னா, வெங்காய தக்காளி கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் நான் அரிசியை வந்து ஒன் டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதை ஊற வைப்பேன். இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சிரும். இது கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம இப்போ அரிசி போடணும். அதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம இப்போது உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த டைமும் பார்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அரிசி போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் அரிசி போட்டதுக்கப்புறம் தான் உப்பு செக் பண்ணுவேன். இப்போ நான் அரிசி போட்டுட்டேன். இந்த டைமில் வந்து நம்ம லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு லெமனை வந்து நான் புழிஞ்சி வச்சுருக்கேன். நான் இந்த ஆளாக்குக்கு வந்து நான் ஒரு லெமன் எடுத்துப்பேன். ஏன்னா பிரியாணி பொறுத்த வரைக்கும் நல்லா புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கணும். புளிப்பு இல்லைன்னா கூட பிரியாணி அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்காது. நான் அந்த ஒரு ஆளாக்குக்கே பார்த்திங்கன்னா ஒரு லெமன் புழிஞ்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து கிண்டி விடும்போது ரொம்ப போட்டு கிண்டாதீங்க, அப்புறம் அரிசி உடஞ்சிரும். அதை வந்து லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு இல்லை அதை வந்து என்ன பண்ணுங்கள், அந்த ஆயில் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து அந்த தண்ணியை வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டாக இருந்துக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அது ஏதாச்சும் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து புளிப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் நான் பாதி வச்சுருக்கேன். அந்த லெமன் சாறையும் நான் ஃபுல்லாகவே ஊற்றிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். எனக்கு மற்றபடி உப்பு அப்புறம் வந்து காரம் இதெல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. புளிப்பு மட்டும் தான் இல்லை. நான் அதனால் அது ஒரு லெமன் ஃபுல்லாகவே அந்த ஒரு அளவுக்கு உள்ளது பார்த்திங்கன்னா நான் ஒரு லெமன் ஃபுல்லாகவே அதில் நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். நீங்களும் வந்து இந்த டைமில் வந்து உப்பு காரம் செக் பண்ணி, உப்பு வந்து இந்த டைமில் வந்து கரிக்கக்கூடாது. எப்போ உப்பு கரிக்கணும்னா ஜஸ்ட் நீங்கள் தண்ணி மட்டுமே ஊற்றிடுச்சு தண்ணி செக் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் உப்பு கரிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அது செட் ஆகலை. அதனால் நான் அரிசி போட்டுட்டு உப்பு செக் பண்ணுவேன். இந்த டைமில் வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போடாதீங்க, அவ்வளோதான். இதை வந்து நம்ம மூடி போட்டுடலாம். இதை வந்து மூடி போட்டு இதை வந்து மீடியமாக வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு தண்ணி எல்லாமே குக்கர்லேருந்து உறிஞ்சி அந்த அளவுக்கு ஒரு பிரியாணி டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் ஒரு மீடியமாகவே வச்சு, மீடியம்னா ரொம்ப மீடியம் இல்லை, ரொம்ப ஹையாகவும் இல்லை, நார்மலாக வச்சுக்கோங்க. வச்சு அதில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ எனக்கு 2 விசில் வந்துருச்சு. இப்போ விசில் வராத குக்கராக இருக்குது, சட்டு சட்டுன்னு வராது, கை வச்சு தூக்கி விடணும்னா அதை நீங்கள் தூக்கி விட்டுக்கோங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். என்னோடய குக்கரில் சட்டுன்னு விசில் வராது. ஏன்னா விசில் வரலை அப்படி சொல்லி விட்டுறாதீங்க, அப்புறம் கீழே அடி பிடிச்சிரும். விசில் வரலை, விசில் விசில்னு சவுண்டு கேட்குது, ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது, விசில் வர மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்களே தூக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. வாங்க பார்க்கலாம். ஏர் எல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் பிரியாணி ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணியும் காட்டுறேன். பாருங்கள், என்னோடய பிரியாணி பாருங்கள், கொஞ்சம் கூட மேலே தண்ணியாகவும் இல்லை, குழஞ்சிலாம் போகலை. பாருங்கள், அரிசியும் நல்லா நீள நீளமாக வந்திருக்கு. நான் இந்த ஸ்டைலில் தான் என் பிரியாணி செய்வேன். நான் பண்ணுற பிரியாணி என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அடிக்கடி பிரியாணி தான். என் ஹஸ்பண்ட் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எறா பிரியாணி தான் ஆசைப்படுவாங்க. அப்புறம் வந்து நான் அந்த பேர் சொல்ல விரும்பலை, அந்த மீட் பிரியாணி தான் எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் ரொம்ப விரும்புவாங்க. அடிக்கடி அந்த பிரியாணி தான் செய்ய சொல்லுவாங்க. ஓகே ஃபேமிலிஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் உங்கள் வீட்டில்.
இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபேமிலிஸ். என்னோடய சேனலை பார்க்குறீங்க, என்னோடய சேனலை பார்க்குற நீங்கள் எல்லோரும் என்னோடய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you families.